ஹலோ காய்ஸ், எப்படி இருக்கீங்க? சஷ்டி விரதம் முடிஞ்சிச்சுங்க. ஆறு ஆறு நாள் சஷ்டி விரதம், ஏழாவது நாள் திருக்கல்யாணம் பார்த்துட்டு இன்றைக்கி நான்வெஜ், ஃபிஷ், சிக்கன் எல்லாமே செஞ்சுருக்கோம். ஃபர்ஸ்ட் அதில் ஸ்குவிட் மசாலா கனவா தொக்கு பார்க்கலாம். கடாயில் எண்ணெய் சேர்த்துப்போம். ஒரு மூணு கரண்டி போல் எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு சேர்த்துருக்கேன். கடுகு தாளிஞ்சு முடிச்சதும் வெங்காயம் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் ஒரு அஞ்சு வெங்காயம் போல் சேர்த்துருக்கேன். ஏன்னா ஸ்குவிட் வந்து ஒரு ஒன் கேஜ் போல் எடுத்திருக்கோம் நாங்கள். இது மசாலாவில், அதனால் கொஞ்சம் நிறைய மசாலா பாப்பா எதிர்பார்ப்பாங்க வீட்டில். அதனால் ஆனியன் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதக்கிப்போம். எப்படி ஆனியன் வந்து ஒரு கண்ணாடி பதம் வரும்ல, அந்த மாதிரி வதக்கிப்போம். அதுக்கப்புறம் வேணும்னா நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. நான் யூஸ்வலாக சேர்க்க மாட்டேன், அதனால் சேர்க்கல. இப்போ தக்காளி பேஸ்ட் சேர்த்துப்போம். தக்காளி சிலர் வந்து வ கட் பண்ணி சேர்ப்பாங்க. அது கொஞ்சம் எனக்கு இங்கே வீட்டில் எல்லாருக்கும் வந்து அது கையில் மாட்டோன்றனால தக்காளி வந்து அரைச்சி சேர்த்துருவோம் எங்கள் வீட்டில் அதிகமாக. தக்காளி சேர்த்துட்டு, தக்காளி வந்து அரைச்சி சேர்த்ததால் அப்படியே வந்து சரியாக வதக்காமலாம் நம்ம யூஸ் பண்ணிடக்கூடாது. நல்லா எண்ணெய் பிரிகிற அளவுக்கு வதக்கிட்டு அதுக்கப்புறம் சேர்க்கணும். இல்லைனா வந்து தக்காளியோட ஸ்மெல் வந்து அந்த குழம்புல அப்படியே இருக்கும். நான் வீடியோவில் காட்டுற மாதிரி எண்ணெய் பிரிகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் அதில் ஒரு ஒரு ஸ்பூன் போல் மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் போல் ரெட் சில்லி பவுடர், பெப்பர் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. பெப்பரோட ஸ்மெல் வந்து ஸ்குவிட் ஃப்ரை ஸ்குவிட் மசாலாவில் இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வீட்டு குழம்பா குழம்பு மிளகாய் பொடி சேர்த்துருக்கேன். அது நல்லா வந்து அந்த ரா அந்த மிளகாய் பொடியோட ஸ்மெல்லு நல்லா போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. சிம்மில் வச்சு வதக்கிடுங்க. அடுத்து வந்து இப்போ நம்ம கனவா அதை சேர்த்துக்கலாம். கனவா சேர்த்ததுக்கப்புறம் வந்து எந்த ஒரு தண்ணியுமே நீங்கள் சேர்க்க வேணாம். ஜஸ்ட் கலரி விட்டுட்டு அப்படியே வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடணும் கடாயை. தண்ணி வந்து சேர்த்தோன்னா வந்து நிறைய ஆகிடும். ஏன்னா ஆல்ரெடி கனவாலேருந்து தண்ணி நிறைய வரும். ஒரு சிலருக்கு வேகாது சீக்கிரம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்பாங்க. பட் உண்மையாகவே இது இந்த அளவுக்கு வச்சாலே போதும், நல்லாவே வெந்துடும். சிலர்லாம் குக்கரில் மூடி குக்கரில் வச்சு வேக வச்சு எடுக்கிறாங்க கனவாவை, அதுக்கப்புறம் குழம்புல சேர்க்குறாங்க. அது எந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்கும்னு தெரில. பட் இந்த தண்ணியிலேயே இந்த தொக்கோடு சேர்ந்து அந்த தண்ணியோடு சேர்ந்து அதை வேகும் போது தான் அதோட ஸ்மெல்லெல்லாம் இறங்கி அதோட ஜூஸ்லாம் இறங்கி ரொம்ப நல்லாயிருக்கும்னு எனக்கு ஃபீல் ஆகுது. எங்கள் வீட்டில் நாங்கள் இப்படி தான் செய்வோம். கொஞ்சம் சூவியாக இருந்தால் எனக்கும் பிடிக்கும், எங்களுக்கும் பிடிக்கும். அதனால் அப்படி செய்வோம். தண்ணி பாருங்கள் எவ்வளோ வந்திருக்கு, தண்ணியே சேர்க்கல. பட் அந்த கனவாலேருந்து மட்டும் எவ்வளோ தண்ணி வந்திருக்கு பாருங்கள். அதனால் தண்ணி சேர்க்காம செஞ்சாலே நல்லா தான் இருக்கும். இல்லை ஒரு சிலருக்கு தண் ரொம்ப வேகணும் அப்படின்னா குக்கர்லேயும் நீங்கள் வேக வச்சு சேர்க்கலாம். இல்லைனா வந்து இந்த மாதிரி தண்ணி கடாயில் வேகும் போதே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வச்சு வேக வச்சு அதுக்கப்புறம் மசாலாவை ஆக்கிக்கோங்க. எனக்கு கொஞ்சம் சால்ட் பத்தலை, அதனால் சால்ட் சால்ட் ஆட் பண்ணியிருக்கேன்.
இந்த ஸ்குவிட் மசாலா செய்ய ஸ்டார்ட் பண்ணும் போது பிகினிங்கில் கடுகு போட்டேன். அது எல்லாருக்கும் பிடிக்காது. சோம்பு வேணால் நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ கொத்தமல்லி சேர்த்துட்டு நான் ஆஃப் பண்ணிடலாம் ஸ்டவ்வை. இந்த ஸ்குவிட் மசாலா உண்மையாக ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ரெசிபீஸ்க்கு என்னை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Thank you for வாட்சிங்.